வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நாம் சூப்பரான thiruvathiraikali செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செய்யலாம். பொன்னி பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை இப்போது நல்லா தண்ணியில் போட்டு கழுவி அலசிட்டு அதுக்கப்புறம் ஊறின அந்த அரிசியை ஒரு வடிகட்டியில் நல்லா தண்ணியை இருத்துட்டு துணியில் நல்லா பாருங்கள் இப்படி காய வச்சிடணும். முதல் நாள் இரவே வந்து இந்த மாதிரி காய வச்சுட்டா மறுநாள் நல்லா அது காஞ்சிரும். பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இதை அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்து இப்போது வானிலையில் நம்ம வறுக்க போகிறோம். வாங்க, கரெக்டாக நான் அந்த ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த டம்ளர் தான் அளவு நமக்கு எல்லாத்துக்குமே வெல்லம் தண்ணி எல்லாத்தையுமே நம்ம இதில் தான் அளக்க போகிறோம். சரி, இப்போது இந்த பச்சரிசியை முதல்ல வறுக்கலாம். பாருங்க, பச்சரிசி இப்போது நல்லா வறுத்துடுச்சு. இப்போது வறுத்தது போதும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். அரிசி அளந்த அதே டம்ளரில் சும்மா கால் இதுக்கும் அடி பகுதியில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த பெரிய டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு இப்போ வறுக்கிறேன் பாருங்கள். பாசிப்பருப்பு நல்லா செவக்காக வறுத்துடுச்சு. வறுத்தது போதும். இதையும் அந்த அரிசி கூட எடுத்து ஒன்றா கொட்டலாம். வாங்க, இப்போ பாருங்கள், நான் எடுத்து அந்த அரிசியோட வறுத்து வச்சுருக்க அரிசியோடு எடுத்து அதை போடுறேன். இப்போது இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் பல்ஸ் இதில் வந்து விட்டு விட்டு ஒரு 5 தடவை மேக்ஸிமம் பண்ணாவே போதும். நல்லா பொடி ரவையாக வந்துடும். அந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். வாணலியில் நெய் விட்டு முழு முந்திரியை போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், போதும், பொன்னிறமாக வந்து அதை இப்போ ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலியில் 1.5 டம்ளர் தண்ணி விடுறேன். அரிசி அளந்தேன் இல்லையா, அதே டம்ளர் தான் அளவு. இப்போ அடுத்து அதே டம்ளரில் 2 டம்ளர் நாட்டு சர்க்கரை அளந்து இங்கே பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த நாட்டு சர்க்கரையை அந்த தண்ணியில் இப்போது போட்டு நல்லா கரண்டியில் கிளறி அது கரையிற மாதிரி இப்போது கரண்டியில் ஸ்டவ்வை வந்து ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். இல்லை, இப்போது நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வடிகட்டணும். ஏன் வடிகட்டணும்னா அதில் சின்ன கல் ஏதாவது இருக்கும்போது நம்ம அதை சாப்பிடும்போது நம்ம பல்லில் இதாகும். அதனால் அதை வந்து இப்போது நல்லா வடிகட்டி எடுத்து ஒரு அப்படியே எடுத்து வச்சு முதல்ல வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சின்ன பொடி பொடி கல்லெல்லாம். இப்போது மிக்சி ஜார் எடுத்துப்போம். மிக்சி ஜாரில் இப்போ வறுத்து வச்சுருக்கிற அந்த அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போது அதை வந்து ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். வாங்க, வந்து பல்ஸ் மோட்லேயே போட்டு ஒரு 5 தடவை திருப்பி திருப்பி நிறுத்தி நிறுத்தி போட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு நைஸாக ரவை மாதிரி. இப்போது இந்த பதம் போதும். இப்போது கரையிறதுக்காக நான் 1.5 டம்ளர் தண்ணி விட்டேன். இப்போது இந்த மீதி மொத்தமே 3 கிளாஸ் தான் கணக்கு. இப்போ 1.5 கிளாஸ் அப்போது விட்டுட்டேன், இப்போ 1.5 கிளாஸ் விடுறேன். வடிகட்டி வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை தான் இப்போது நான் வாணலியில் விட்டுருக்கேன். அது கூட ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் அதில் போட்டு இப்போ நல்லா அதை கிளறி விடுறேன். பாருங்கள், ஸ்டவ்வை ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்லிம் இல்லாமல் ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியமாக வச்சுருக்கேன். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி பச்சைப்பருப்பு வந்து கலவையை கொட்டி அடி பிடிக்காமல் கட்டி ஆகாமல் நல்லா அப்படியே கிளறணும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிளற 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 அது வேக வேக உங்களுக்கு அப்படியே அதை கெட்டியாகி வரும். பாருங்கள் பாருங்கள், நல்லா தெரியும், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். கெட்டியான பிறகு இன்னும் வேக வேக பொல பொலன்னு வந்துடும். வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்க உடனே செய்யணும்னு நினச்சாங்கன்னா இம்மிடியட்டாக இதை இந்த பதத்தில் இறக்கிட்டு இப்போ கொஞ்சம் வாசனைக்கு நெய் விடுறேன். விட்டுட்டு அதை நல்லா கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது அதை வந்து அடுத்து நான் குக்கரில் கொஞ்சம் வேக ஒரு 3 விசில், நிறைய வேண்டாம், ஒரு 3 விசில் வந்தால் போதும். வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறுனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதுவே போதும். வேலைக்கு போகிற பெண்களுக்காக அந்த அவசரமாக செய்வாங்க இல்லையா, அதுக்காக அவங்களுக்காக அது குக்கரில் அவங்க வச்சு ஒரு 3 விசில் வந்தால் போதும், எடுத்துடலாம். இப்போது அந்த சில்வர் பாத்திரத்தில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வானிலையில் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் இப்போ இந்த சில்வர் பாத்திரத்தில் எடுத்துட்டேன். குக்கரில் அடியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை வைக்க போகிறோம். வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அப்போ தான் ஸ்டீம் தண்ணியெல்லாம் அது உள்ளே இறங்காமல் இருக்கும். குக்கர் வெயிட் போட்டுட்டேன். 3 விசில் வந்துடுச்சு. உங்களுக்காக இப்போ நான் ரிலீவ் பண்ணி எடுத்து காட்டுறேன். அதை பாருங்கள், எவ்வளோ நல்லா அருமை. அது கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை, நல்லா வெந்திருக்கு. இப்போது அதை அந்த வாணலியில் கொட்டி நல்லா கிளற போகிறோம். களி கிளறின அதே வாணலியில் தான் நான் நெய் விட்டு எல்லா களியும் திரும்ப அதில் போட்டு கொஞ்சமாக நெய் விடுறேன்.
நல்லா அதை கிளறிட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரியும் அதில் போட்டு இப்போ நல்லா கிளறேன். பாருங்கள், அடி பிடிக்கலை, ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே வழுவழுன்னு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போது அழகான அருமையான thiruvathiraikali ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.